ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து பிரின்சஸ் கட்டிங் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நார்மலான எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பிரின்சஸ் கட்டிங்கு ஏற்கனவே நான் தைச்சதே வந்து எனக்கு அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து அதை வச்சு நம்ம இப்போ தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல கட்டிங் போட்டுக்கலாம். முதல்ல வந்து நம்மளோட கீழே மடித்து தைப்போம்ல, அதுக்கு ஒரு 1.5 இன்ச்சுக்கு எப்பொழுதும் நார்மலாக எப்பொழுதும் எவ்வளோ விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ வந்து 12 இன்ச்சு இருந்தது, ஒரு அரை இன்ச்சு கூட்டி நம்ம வந்து 13 வச்சுக்கிட்டோம். அவங்க கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் ஏற்றி கேட்டாங்க. அப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கோடு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்மளோட ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்மளோட பாடி சுற்று எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாடி சுற்று வந்து கழுத்துக்கு கீழே வச்சு நம்ம பார்த்தாக்கா 18 இன்ச்சு வருது. இப்போ அந்த 18 இன்ச்சை நம்ம ரெண்டாக மடிச்சாக்கா 9 இன்ச்சு. இப்போ அந்த 9 நம்ம வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பேக்கு வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கணும். அதனால் இதில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டா நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு எவ்வளோ விடணுமோ அதை விட்டு நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அவங்க கொஞ்சம் கூடுதலாக கேட்டதுனால நம்ம கூடுதலாகவே வச்சுருக்கோம். இப்போ ஷோல்டர் கழுத்து வந்து ரொம்ப அகலமாக கேட்டாங்க, அதனால் அது ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கிறோம். 3 இன்ச்சு வச்சுக்கிட்டு அப்புறம் ஷோல்ட்ரு எவ்வளோ வேணுமோ அது ஒரு 2.75 வச்சுருக்கோம். தையலுக்கு சேர்த்தே தான் இதில் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்மளோட ஆம்கோல் வந்து நம்மளோட ஷோல்டர் எவ்வளோ எடுத்தோமோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு குறைச்சி நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சி இப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் அப்படியே ஒரு ரவுண்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஈஸியாக ரவுண்ட் போட்டுக்கலாம். பழக பழக நமக்கு ஈஸியாக வந்துடும். நீங்களும் பழகுங்க, ஈஸியாக டக்கு டக்குன்னு வந்துடும். இப்போ வந்து நம்மளோட ஆம்கோல் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். 7 இருக்குது. அந்த 7 இதில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஷோல்டர்லாம் பிடிக்கிறது போக 7 இருக்கணும், 7 இருக்குது. இப்போ வந்து நம்மளோட பேக் நெக்கு எவ்வளோ நெக்கோட ஹைட் எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி நம்ம இப்போ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெக்கோட ஹைட் எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து கழுத்தை வந்து 3 இன்ச்சு, அந்த 3 இன்ச்சு அகலத்துக்கு நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணி நம்ம ஒரு ரவுண்ட் நெக் வேணாலும் ரவுண்டு, எந்த நெக்கு எந்த டிசைன் வேணால் இப்போயே போட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம ரவுண்டு கேட்டதுனால ரவுண்டே போட்டுக்கிட்டோம். இதே மாதிரி 4 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 4 ப்ளவுஸுக்கு வேறு வேறு நெக்கு வைக்கணும். இப்போ வந்து நம்ம அதை அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கழுத்தெல்லாம் இப்போதைக்கு வெட்டாதீங்க, லாஸ்ட்டாக நமக்கு தைப்போம்ல அப்போ வெட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே வெட்டி எடுத்துக்கிறோம். தையலுக்கு விட்ட அளவை விட்டு நம்ம அழகாக வெட்டி எடுத்துகிட்டு அங்கங்கே நம்ம தையலுக்கு விட்ட அளவும் கீழே மடித்து தைக்கிற அளவும் ஒரு நாச்சஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பேக் எடுத்து தான் அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அப்படியே வரைஞ்சிக்கலாம். முதல்ல வரைஞ்சிக்கலாம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியதுக்கு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வரைஞ்சிக்கிறோம். அப்புறம் இந்த ஷோல்டரோட அகலம், இந்த கழுத்தோட அகலம் எல்லாத்தையுமே நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கணும். கீழே தையலுக்கு பிடிக்க விட்டோம்ல அந்த இடத்துக்கிட்டலாம் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. சைடு தையலுக்குலாம் ஒரு மார்க் பண்ணிட்டு இப்போ வந்து நம்மளோட ஆம்கோல் ரவுண்டுக்கிட்ட தையல் போடுவோம்ல, அந்த தையலுக்காண்டி ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்துக்கலாம். கீழே இடுப்புக்காண்டி 1 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இது மட்டும்தான் நம்ம இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்குது, அது சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து வச்சு ஹைட் வந்து 11 வச்சுக்கலாம். அப்புறம் இந்த கொக்கி பட்டிக்கிட்ட மாட்டுவோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம் தையலுக்கு சேர்த்து. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம் அந்த இடத்துக்குலேருந்து. இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இப்போ ஸ்கேலை வச்சுட்டு நம்ம ஆம்கோல்கிட்டேருந்து இந்த கோடையும் இந்த ஆம்கோல் கோடையும் நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிய முறையில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு ப்ளவுஸை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்மளோட இப்போ ஃப்ரெண்டை பார்த்துக்கணும், எவ்வளோ நல்லா ஹால் பாடியாக இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தான் தெரியும். அதை பார்த்துக்கிட்டு நம்ம பாடியாக இருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு இன்ச்சு வச்சுக்கணும். பாடி இல்லை கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்குந்தாங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு பக்கம் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு பக்கமும் வச்சுக்கிறேன்னா ஆள் கொஞ்சம் பாடியாக இருப்பதுனால நல்லா ஒரு ரெண்டு பக்கமும் வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம இந்த ஆம்கோல்கிட்ட வரும்போது ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வெட்டுற மாதிரி பார்த்துக்கணும். இந்த இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோங்க, அந்த மாதிரியே மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெட்டி நம்ம டாட் பிடிக்கிறதுக்கெலாம் இப்போ எப்பவும் நார்மலாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து அது எக்ஸ்ட்ரா வெட்டி விட்டுற போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு எடுத்துக்கலாம், 6 இன்ச்சு எடுத்துக்கிறேன். நார்மலாக 6 கரெக்டாக இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ வந்து அதையும் ரவுண்ட் போட்டுக்கிட்டோம். ரவுண்ட் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம், அவ்வளோதான். நம்ம வந்து கட்டிங் தான் அடுத்து. இப்போ வந்து நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ வந்து ஆம்கோல் எல்லாமே நம்ம வெட்டிக்கலாம். நம்ம வந்து முன் வளைவு எடுக்கிறதுலாம் வந்துட்டு தைக்க போகும்போது எடுத்துக்கலாம், இப்போ எடுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து கழுத்தையும் இதுலேயும் வெட்ட வேண்டாம், கழுத்தை வெட்டாமலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்ருக்கோம். அந்த இடுப்புக்கிட்ட 1 இன்ச்சும் ஆம்கோல்கிட்ட 1/2 இன்ச்சு விட்ருக்கோம். இப்போ அதையும் வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வெட்டி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மார்க் பண்ண இடம், அந்த இடத்த வந்து நம்ம வெட்டி விட்டுறலாம், அவ்வளோதான். இது வேண்டாம், இது தேவையில்லை. அப்போ தான் நமக்கு வந்து கப்பு ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா கிடைக்கும். நல்லா கப்பு நிறையா இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து கையோட மார்க்கிங் பார்த்துக்கலாம். கை எப்பொழுதுமே நம்ம நார்மலாக எப்பொழுதுமே இது ஒரு 3 ஸ்டெப்பு தான் இதில் வேலையே, ரொம்ப வேலைலாம் இல்லை. அழகாக கையோட ஹைட்டு கை சுற்று எடுத்து நம்ம வந்து இதையும் பாக்ஸ் போட்டு நம்ம ரவுண்டாக வரைஞ்சி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். நம்ம ஈஸியாக டக்குன்னு டக்குன்னு வரைஞ்சிடலாம். கை ஒரு கொஞ்சம் குறைச்சே கேட்டாங்க, அளவு சட்டையிலேருந்து கொஞ்சம் கை கம்மி பண்ணி கேட்டாங்க, அதனால் கம்மி பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அங்கங்கே தையல் கூட்ட அளவு வச்சு நாச்சஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அவ்வளோதான். நம்ம வந்து கட்டிங் வேலை இந்த வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இந்த கட்டிங்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து இந்த ப்ளவுஸ் பிட் இருக்குல்ல, அதில் இந்த போட்டு வெட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளோட ப்ளவுஸுக்கு வந்து பின்னாடி மட்டும்தான், பேக்கில் மட்டும்தான் நமக்கு ஃப்ரண்டில் பேக்கில் மட்டும்தான் இந்த டிசைன் இருக்குது, எம்ப்ராய்டிங் டிசைனு. அது போட்டு நம்ம வெட்டிக்கிறோம். மிச்ச இடம்லாம் இல்லை. அதுக்கப்புறம்லாம் நம்ம ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம், லேஸ் ஒர்க் ஏதாவது கொடுத்துக்கலாம். கொடுக்க சொன்னாங்க கஸ்டமரு, அதுமாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ கை வெட்டிக்கிறோம். அந்த ஃப்ரண்ட் பார்ட்டு எல்லாமே வெட்டி அவ்வளோதான் நம்ம வேலை முடிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.